கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம ஒன்றாவது அதிகாரத்துல ஆஹ் நம்ம ஏசா யாக்கோபை பார்த்துட்டு இருந்தோம். அந்த ஏதோம் கும் ஏதோம் ஆஹ் வந்து ஏசா பேர் தான் மறுபெயர் தான் ஏதோம் சொல்லி பார்த்தோம். அவனுடைய குமாரர்கள் ஆஹ் ராஜாக்கள் வந்ததை பார்த்தோம். அந்த ராஜாக்கள் தான் ஏதோம் தேசத்துல பேலா தான் முதல்ல ராஜா வரான். பேலா மரித்த பிறகு அவனு யோவாப்பு அவன் ஸ்தானத்துல ராஜா வரான். அடுத்தல யோவாப்புக்கு அப்புறம் ஊஷாம் சொல்லி ஆஹ் தேமாம் தேசத்தான் ஊசாம் வரான். ஆஹ் அதுக்கப்புறம் அவன் ஸ்தானத்துல ஊசா மரிச்ச பிறகு ஆஹ் பேதாது குமாரன் ஆதாத் ராஜா வரான். ஆஜா மரிச்ச பிறகு மீதியானரு மோவாப் நாட்டில் நினைச்சாங்க, முறியடிக்கிறாங்க. முறியடிச்ச பிறகு இவர் பட்டணத்துல ஆவித்து வரான். ஆஹ் அடுத்தல இந்த ஆதாத்து ப பார்த்தாலும் அந்த ஆதாத்து மரித்த பிறகு மஸ்கேவன சம்லாத் ராஜா வரான். சம்லாத் மரி மரித்த பிறகு சவுல் ராஜா வரான். சவுல் மரித்த பிறகு அக்பரின் குமாரன் பாகல் கானான் ராஜா வரான். ஆஹ் பாகல் கானான் ராஜா பிறகு ஆதாத்து ராஜா வரான். ஆஹ் ஆதாத்து பட்டணத்து பேரு பாகின்னு சொல்லி பேரு. அடுத்தல நேசாகாவின் குமாரத்தியாகிய மாத்திரத்தின் மகளான மனைவியின் பேரு மேதாத்து உம் மெகதபேல். அடுத்தல அந்த ஆதா மரித்த பிறகு ஏதோம்ல பிரபுக்கள் குலம் வந்துட்டாங்க. ஆஹ் ஏதோம்ல திம்னா பிரபு, ஏதோம் ஏதோம் பிரபு, திம்னா பிரபு, அல்வா பிரபு, ஏதேத் பிரபு, அகலிபமா பிரபு, ஏலா பிரபு, பினன் பிரபு, கேனாஸ் பிரபு, தேமான் பிரபு, மிப்சார் பிரபு, மக்தேல் பிரபு, ஈரா பிரபு, இப்படி பன்னெண்டு பிரபுக்கள் ஏதோம்ல வந்துட்டாங்க. ஏதோம்க்கு மறு பேரு ஏசாக்கு மறு பேரு ஏதோம்னு சொல்லி பார்க்கிறோம். அந்த ஏதோம்னுடைய காலத்துல தேசத்துலதான் ராஜாக்கள் அரசாண்டாங்க. ஆனா இஸ்ரவேல் தேசத்துல ராஜாக்கள் இல்லை. இஸ்ரேல் தேசத்துல ராஜாக்கள் வந்து எப்ப வந்தாங்கன்னா ஆஹ் நியாயாதிபதிகள் காலத்துக்கு அப்புறம் தான் இஸ்ரேல் ஜனங்கள் எங்களுக்கு மற்ற தேசத்துல ராஜா இருக்கிறவங்க எங்களுக்கு ராஜா வேணும்னு சொல்லி கேட்கும்போது முதல் ராஜா சவுல் ராஜா தான் வந்தாருன்னு சொல்லி பார்த்தோம். இப்ப நம்ம ராஜாக்களை தான் நம்ம பார்த்துட்டு ஒன்னால சாமுவேல இருந்து சவுல் ராஜாவா பார்த்துட்டு வந்தோம். அடுத்த தாவீது ராஜா வந்தான்னு சொல்லி பார்த்தோம். அப்புறம் ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள் வந்து பல ராஜாக்கள் வந்தாங்க. இதெல்லாம் நம்ம படிச்சுட்டு வந்தோம். இப்போ அந்த டீட்டெயில் இன்னும் அடுத்த நாளாகமத்துல என்ன செய்யும், தொடர்ந்து வரும். இப்போ வந்து ஏசாண்ட யோதம் பற்றி நம்ம பார்த்துட்டோம். ஆஹ் அடுத்தபடியாக இவங்க யாரு, ஈசாக்குடைய பிள்ளைகள்னு சொல்லி பார்த்தோம். அந்த ஏசா கூட சகோதரன் யாரு, யாக்கோபு, ஏசா யாக்கோபுன்னு சொல்லி பார்த்தோம். அந்த யாக்கோபு தான் கர்த்தர் நினைச்சாரு இஸ்ரவேலின் பேர் மாற்றி வைத்தாருன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். என்னோட அவனுடைய ஆஹ் அவன் வந்து கர்த்தரோடு போராடி மேற்கொண்டு என்ன ஆஹ் பெற்று கர்த்தரோடு போராடி மேற்கொண்டதுனால கர்த்தர் அவனுக்கு என்ன செஞ்சாரு, ஆஹ் இஸ்ரவேல் ஏன்னா வந்து கானான் தேசத்துல இருந்து ஆஹ் அவங்க ஈசாக்கு இருக்கிற தேசத்துல இருந்து சகோதரன் பயந்து ஏசாவை ஏமாற்றி ரெண்டு திருப்பி ஏமாத்திட்டான். ஏமாற்றி சேஸ்திரபத்திர பாகங்கள் எல்லாம் எடுத்ததுனால ஆஹ் அவன் வந்து உன்னை கொண்டு அப்பா இறந்த பிறகு உன்னை கொண்டு போட்டுருவேன் அப்படின்னு சொன்னபோது ஆஹ் அவனுடைய தாய் ரெபெக்காள் என்ன செய்வான், ஏசாவுடைய மனைவி தாய் ஈசாக்குடைய மனைவி பேரு ரெபெக்காள். ரெபெக்காள் என்ன செஞ்சிருவான்னா, நம்ம பிள்ளைகளை ஏன் சாகு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தன்னுடைய தாயின் வீட்டுக்கு என்ன செய்வா, அனுப்பி வச்சிருப்பா. ஏசாவும் ஈசாக்கும் ஒன்று சேர்ந்து தன்னுடைய வீட்டுக்கு அனுப்பும்போது அங்க இருக்கிறான். அங்க இருபது வருஷம் இருக்கிறான். இருபது வருஷத்துல த ரெபெக்காளுடைய த சகோதரன் லாபான் லாபான் தன்னுடைய பிள்ளைகள் என்ன செய்றான், ஆஹ் ரெண்டு பேரும் அவனுக்கு திருமணம் முடித்து கொடுக்குறான். ஏன்னா முதலாவது வந்து ஆஹ் அவன் வந்து ஆசைப்பட்டது வந்து ரெண்டாவது குமாரத்திக்கு ஆசைப்பட்டான். ஆனா லேயாள் மூத்தவளை வச்சுட்டு எப்படி திருமணம் முடிச்சு கொடுக்கன்னு மூத்தவளையும் திருமணம் முடிச்சு கொடுப்பான். அப்ப வந்து கஷ்ட கோவப்படுறான். கோவப்பட்டோன்னே இவளை ரெண்டு ஆசை நிறைவேற்றி ஏழு நாள் அதுக்கப்புறம் நான் அவளையும் உனக்கு தரேன்னு சொல்லி ஆஹ் ரெண்டாவது மகளையும் என்ன செய்றான், அவனுக்கு ஆஹ் திருமணம் செஞ்சு கொடுக்குறான். ஆஹ் ரெண்டு பேருக்கும் திருமணம் செஞ்சு கொடுத்து ரெண்டு பேருக்கும் என்ன செய்றான், அவளுக்கு ஒரு வேலைக்காரி கொடுக்குறான். அதுதான் சிப்ராள். ரெண்டு பேருக்கும் ரெண்டு வேலைக்காரியை கொடுக்கறதுனால இவங்க நாலு பேர் மூலமா பிறந்த குழந்தைகள் தான் மொத்தம் ஆஹ் பன்னெண்டு பேர். ஆஹ் பன்னெண்டு பேர் பன்னெண்டு பேர் ஒரே ஒரு பெண் குழந்தை பெருத்தியனாலும் சொல்லி பார்க்குறோம். இவங்களுடைய சந்ததி அதான் இஸ்ரவேல். அப்போ அவங்களை குழந்தைகளெல்லாம் கூட்டிக்கிட்டு என்ன செய்யறான், அவங்க தப் அவங்க அப்பா வந்து இவ்வளோ ரொம்ப அவங்க கூட ச சகோதரன்லாம் இவ்வளோ வேதனைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இவனுக்கு வந்து கர்த்தர் ஆசீர்வதித்ததுனால ஆட்டு மந்தையெல்லாம் அதிகமாக பெருகுச்சு. பெருகுனதுனால அவங்க இவங்களை வந்து பயக்க ஆரம்பிச்சதுனால இனி நம்ம இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்னை பத்து முறை சம்பளத்தெல்லாம் மாற்றினான். ஆஹ் அப்படி இருந்தும் கர்த்தர் அவனோட இந்த ஆசீர்வதித்ததுனால இனி நம்முடைய அப்பா வீட்டுக்கு போகணும்னு சொல்லி அவன் வர்ற வழியில வரும்போது தான் ஏசாவுக்கு பயந்து என்ன செய்வான், ஆற்று யாப்போக்கு ஆற்றை கடக்கும்போது ஆஹ் மனைவி பிள்ளைகளெல்லாம் கடத்தி விட்டுட்டு மிருக ஜீவன் எல்லாத்தையும் வேலைக்காரங்க வேலை எல்லாத்தையும் கடத்தி விட்டுட்டு இவன் அந்த ஆற்றுக்கு பின்னால இருந்து என்ன செய்வான், கர்த்தரோடு போராடி மேற்கொள்வான். ஏன்னா தசனோட நாங்கள் போனோன்னா கொண்டு போட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்வான், பயந்து போய் கர்த்தரோட போராடுதான். போராடி நீ இருந்து ஆசீர்வதித்தல் வழியா நான் போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றான் ஆஹ் அந்த சமயத்துல கர்த்தர் என்ன செஞ்சாரு, இவனை யாக்கோபுக்கு ஏசா என்று என்ன செஞ்சாரு, மாற்றி கொடுத்தாரு பேரை. யாக்கோபுக்கு இஸ்ரவேலுன்னு சொல்லி கர்த்தர் பேரை மாற்றி கொடுத்தார். அந்த அவன் அவனுடைய சந்ததியில தான் நாலாவது குமாரன் நாலாவது குமாரன் யாரு, மூத்த மனைவி லேயாள். லேயாளுக்கு பெற்ற குமாரன் தான் நாலாவது குமாரன் யோ யூதா. அந்த யூதாவின் சந்ததியில தான் கர்த்தர் என்ன செஞ்சாரு, ஆஹ் இயேசு கிறிஸ்து என்ன செஞ்சாரு, பிறந்து வந்தாரு சொல்லி பாக்குறோம். ஆஹ் அந்த யூதாவின் குமாரன் ஏர், ஓனான், ஆஹ் ரெண்டு குமாரர்கள், சே சேலா மூன்று குமாரர்கள் இருக்கிறாங்க யூதாவுக்கு. மூன்று குமாரர்களை ஏருடைய மனைவி பேரு தாமார். தாமார் இவன் வந்து இருந்தா கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்தான். கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பான செய்ததுனால அந்த யூதாவுடைய மகன் மூத்தவன் ஏர் என்ன செய்தான், கொலை செய்யப்பட்டுட்டான், கர்த்தரை கொன்னுட்டாரு. அதுக்கப்புறம் என்ன செஞ்சாருன்னா அந்த மூத்தவனுடைய மனைவி என்ன செஞ்சாருன்னா ரெண்டாவது குமாரனுக்கு திருமணம் முடித்து கொடுத்தாரு. இவன் இவன் நம்முடைய இவன் மூலமா சந்தானம் பெருகக்கூடாது, த சகோதரனுக்கு சந்தானம் பெருகக்கூடாது, குழந்தை பை கிடைக்கூடாதுன்னு சொல்லி இது கீழே விட்டு கெடுத்ததுனால என்ன செஞ்சுட்டாருன்னா கர்த்தர் அவனையும் என்ன செஞ்சுட்டாரு, அடிச்சிட்டாரு. அடிச்சதுனால ரெண்டு குமாரனும் செத்து போயிட்டாங்க. அப்போ மூன்றாவது சேலாவுக்கும் அடுத்த தாமார் தான் கொடுக்கணும்.
ஆஹ் ஏன்னா அந்த காலத்துல வந்து தன்னுடைய சகோதரர்கள் ஒருத்தரை வந்து கணவன் இறந்து போயிட்டாருன்னா சகோதரர் இருந்தா சகோதரர்களுக்கு தான் திருமணம் செஞ்சு கொடுப்பாங்க. அதன்படியாக ரெண்டு குமாரரும் என்ன செஞ்சாங்க, இறந்து போனனால கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பு என்ன செஞ்சு இறந்ததுனால மூன்றாவது குமாரன் கொடுக்கணும். அப்ப இவன் என்ன சொல்றான்னா, இவன் சின்ன பையனா இருக்கிறான், அவன் தாய் வீட்டுல போய் நினைச்சு வளர்ந்துட்டு இரு, அவன் பெரியவனா வளர்ந்த பிறகு நான் அவனை கூட்டி உனக்கு திருமணம் செய்து கொடுக்கேன்னு சொல்லி தந்திரமா என்ன செஞ்சுட்டாரு யூதா, ஆஹ் அவளை அவளோட தாய் வீட்டுக்கு அனுப்பி விட்டுருந்தாரு. அப்போ அவன் பெரியவனாகி அவளுக்கு கொடுக்காததுனால இவன் என்ன செஞ்சுட்டான் அப்படின்னா, ஆஹ் தன்னுடைய மாமா மயிர் கத்திருக்கிறதுக்கு திம்னாத்துக்கு வராரு அப்படின்னு செய்தி கேள்விப்பட்டோடனே இவன் என்ன செஞ்சுட்டான்னா, நீரோட பக்கத்துல போய் என்ன செஞ்சுட்டா உட்காந்துட்டான். ஆஹ் உட்கார்ந்தானா நத்தலை எல்லாம் முக்காடு போட்டுட்டு இருந்தானா, இவனுக்கு யாருன்னு சொல்லி தெரியல. ஆனா இவளுக்கு தன் மாமான்னு தெரிஞ்சுட்டா. அப்ப நம்ம ஆஹ் த-, தன்னோட குழந்தைனுக்கு சில திருமணம் செய்து கொடுக்கல, அவர் ஏமனை ஏமாத்திட்டாருன்னு சொல்லி இருந்தனால இவன் என்ன செய்றான்னா வேசி அப்படின்னு நினைச்சிட்டு, நீ என்னோட வா, நான் உனக்கு ஆடு தாரேன் அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆடு ஆட்டு மந்தையில போய் கொண்டுட்டு வரேன், மயிர் கத்திரிக்க போறேன். இவ சொல்லுவா, இல்ல அதுக்கு முன்னாடி எனக்கு அடையாளம் வேணும்னு சொல்லி கேட்டு அவன் போட்டிருக்கிற கழுத்துல போட்டிருக்க ஆரமும் அவன் கைக்கோலையும் என்ன சொல்லுவா கேட்டு வாங்கி வச்சுக்கிடுவா. அவன் பாவம் செஞ்சுட்டு அடுத்தால என்ன சொல்லுவா வீட்டுக்கு போயிடுறான். திரும்ப மூணு மாதம் வந்து அடுத்தால வேலைக்காரங்கிட்ட ஆடை கொடுத்து விடுவான். கொடுத்து விட்டுட்டு இந்த பொருளை வாங்கிட்டு சொல்லி கொடுப்பான். அவன் இந்த இடத்துல இருக்க மாட்டான். ஆஹ் அதனால சரி போயிட்டு போட்டுன்னு விட்டுருவான். அப்புறம் தன்னுடைய மருமகள் பாவம் செஞ்சு கொ-, ஆஹ் கொ-, மாசமா இருக்கிறா அப்படின்னு சொல்லி தெரிஞ்ச உடனே அவளை பட்டணத்துக்கு வெளியில கொண்டு வாங்க, கொலை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். சொல்ல சொன்ன உடனே இவ சொல்ல அந்த பொருளை ஆரமும் அந்த கைக்கோலையும் கையில கொடுத்து விடுவா. இவர் மூலமா நான் க-, நான் கற்பம் தரித்தேன்னு சொல்லி விடுவா. சொல்லி விட்டோடனே அவர் பார்த்தோன்னே இப்ப யாரு தன்னுடைய மருமகள் தான் மூலமா தான் கற்பமாய்க்காங்கிறது தெரிஞ்ச உடனே திரும்ப அவளை தன்னோட வீட்டுல சேர்த்து கொள்வாரு. அதுக்கப்புறம் அவளோட பாவம் செய்ய மாட்டாரு. ஏன்னா மக மனைவின்னு தெரிஞ்சதுனால அதுக்கப்புறம் அவளோட என்ன செய்வான், பாவம் செய்ய மாட்டான். இப்ப அந்த கற்பத்துல ரெண்டு குழந்தைகள் பிறந்திருக்கு. அதுதான் பாரேஸ் சேரா அப்படின்னு சொல்லி ரெண்டு குழந்தைகள் பெற்றெடுத்துக்கிறாரு. அப்போ யூதாக்கு ஏற்கனவே ஏர் ஓனான் சேலா மூன்று குமாரர்கள், ஆஹ் அந்த கானானிய ஸ்திரீ மூலம் க-, பூவா சூவா மூலமா பிறந்த குமாரர்கள் மூன்று பேரு, மருமகள் மூலமா பெற்றது பாரேஸ் சேலா ஐந்து பேர். இந்த ஐந்து பேர்ல அந்த மூணு சந்ததி பேரும் வரல, இவங்க ரெண்டு சந்ததி தான் வருது. அதுல பாரேஸ் பாரேஸ் குமாரர்கள் எஸ்ரோன் ஆமோல் என்பவர்கள். அந்த சேராவுடைய குமாரன் சேராவின் குமாரர் சிம்ரி ஏத்தான் ஏமான் கல்கோல் தாரா என்பவர்கள், இப்படி ஐந்து பேர். இதுல சாபத்தேடான விஷயத்துல துரோகம் பண்ணின இஸ்ரவேலை கலங்க பண்ணின ஆகார் என்பவன் கர்மி புத்திரரில் ஒருவனாம். இந்த ஆகார் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, இஸ்ரவேல் தேசத்துல அமலேக்கர் அழைச்சிட்டு வர சொல்லும்போது இவன் சில முதல் தரமான பொருட்கள்லாம் எடுத்து இருந்துச்சுன்னா ஒளிச்சு வச்சு வச்சிருப்பான். சால்வை, பால்வாணி, பார்வ பால்வாணி சால்வை, அப்புறம் வெள்ளி இதெல்லாம் எடுத்து என்ன பூமிக்குள்ள ஒளிச்சு வச்சிருப்பான். அதனால தேசத்துல யுத்தம் நடக்காது, யுத்தத்துல ஜெயிக்க மாட்டாங்க. அப்ப கர்த்தர் கேட்கும்போது இவன் வந்து இப்படி திருடி உள்ள வச்சிருக்கான்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, அதை சீட்டு போட்டு எடுத்து அவனை கண்டுபிடிச்சு அதை வாங்கி அவனை அவனை கல் எறிஞ்சு கொ கொன்றுவாங்க. கொன்ன பிறகு அதுக்கப்புறம் இந்த தேசத்துல ஜெய அந்த ஆகாரு தான் இவன் அந்த கர்மிப்பத்தில் ஒருவன்.
அடுத்தல ஏத்தானின் குமாரன். ஏத்தான் யாரு? ஆஹ் சேராவின் குமாரன் ஆஹ் ஏத்தான். பாரேசின் குமாரன் எஸ்ரோன் ஆமுல் பார்த்தோம். இப்ப வந்து சேராவின் குமாரர்களை ஏத்தா என்று இருக்கிறான். அந்த ஏத்தானுடைய குமாரன் தான் அசரியா. ஆஹ் அடுத்தல அசரியா முதலானவர்கள். அடுத்தல எஸ்ரோனுக்கு பிறந்தவர்கள். எஸ்ரோனுக்கு ஆஹ் பிறந்தவர்கள் யாரு? பாரேசனுடைய குமாரர் எஸ்ரோன். பார எஸ்ரோனுக்கு பிறந்த குமாரர்கள் எர்மியேல், ராம், கெலுபா என்பவர்கள். ராம் அமினதாவை பெற்றான். அமினதாப் யூதா புத்திரன் நகசோனை பெற்றான். நகசோன் சல்மாவை பெற்றான். சல்வா போவாஸை பெற்றான். போவாஸ் ஓபேதை பெற்றான். ஓபாத் ஓபேத் ஈசாயை பெற்றான். ஈசாய் தன் மூத்த குமாரன் எலியாபையும் அபினதாப் என்னும் இரண்டாம் குமாரனையும் சிம்லா என்னும் மூன்றாம் குமாரனையும் நெதலியன் என்னும் நாலாம் குமாரனையும் ரதாயி என்னும் ஐந்தாம் குமாரனையும் ஓசேம் என்னும் ஆறாம் குமாரனையும் தாவீது என்னும் ஏழாம் குமாரனையும் பெற்றான்னு சொல்லி பார்க்கிறோம். இது வந்து ஈசாயோட பிள்ளைகள். இது வந்து யாரு? பாரேசுடைய சந்ததியில இவங்க வராங்க. இந்த பாரேசு சந்ததி தான் எல்லாமே ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கு. இந்த சந்ததி தான் இயேசு கிறிஸ்து பிறந்து வர்றாரு. இப்பதான் தாவீது என்ன செய்றாரு? பிறந்து வந்திருக்கிறாரு. ஓ நகசோனுடைய குமாரன் சல்மா, சல்மானுடைய குமாரன் யாரு? போவேஸ். போவாஸ் வந்து யாரை கட்டியிருக்கான்? ரூத்தை கட்டியிருக்கான்னு சொல்லி பார்த்தோம். ரூத்தினுடைய மனைவி தான், ரூத்தினுடைய குமாரன் தான் யாரு? ஓபேத்து. அந்த ஓபேத்தினுடைய குமாரர்கள் தான் யாரு? ஆஹ் வந்து ஓபேத் வந்து ஆஹ் ஓபேத்தோட குமாரர்கள் தான் ஈசாய். ஈசாய் தான் ஏழு குமாரர்கள் பிறந்திருக்காங்க. ஏழாவது குமாரன் யாரு? தாவீது. இந்த தாவீது தான் யாரு? தாவீது காலத்துலதான் யாரு? சவுல் ராஜா வந்தாரு. அந்த சவுல் ராஜாவுக்கு ஆஹ் தாவீது மேல அவனுக்கு பராமரிச்சுங்கிறதுனால ஆஹ் கர்த்தர் என்ன செஞ்சாரு? பொல்லாத அவன் வரப்படும் போது ஆஹ் வந்து என்ன செய்ய முழக்கும் போது என்ன செய்வான்? ஆஹ் போடும்போது என்ன செய்வான்? பிசாசுலாம் ஓடுன்னு சொல்லி பார்த்தோம். கடைசியில அந்த தாவீது சந்ததியில ராஜாவா மாறான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இந்த தாவீதுனுக்கு ரெண்டு சகோதரிகள். ஈசாய்க்கு ஏழு குமாரர்கள், ரெண்டு பெண் பிள்ளைகள். அதுல மூத்தவள் பேரு செரியாள், ரெண்டாவது பேரு அபிகாயில். அதனால ஈசாய்க்கு ஏழு குமாரர்கள், ரெண்டு குமாரத்திகள் இருக்கிறாங்க. ஏழாவது தாவீது. தாவீதுக்கு அப்புறம் இவங்க ரெண்டு சகோதரிகள் இருக்கிறாங்க. இந்த சகோதரியுடைய குமாரங்கள் செரியாள் இருக்கல்ல மூத்த சகோதரி, மூத்த சகோதரியுடைய குமாரன் பேர் தான் அபிஷா, யோவாப், ஆசகேல், மூன்று பேர். அதான் நம்ம சொல்றதுல தாவீதுனுடைய தாவீதுடைய சகோதரருடைய பிள்ளைகள் இவங்க. இவங்கெல்லாம் தாவீதோட என்ன செய்றாங்க? காட்டுக்கு தாவீது சவுலுக்கு பயந்து காட்டு குளிக்கும் போது இவங்கெல்லாம் காட்டுக்குள்ள போனவங்க. ஆஹ் இவங்கெல்லாம் யாரு? யோவாப்பு வந்து ஆஹ் தாவீதுக்கு படைத்தலைவனா இருந்தான்னு சொல்லி பார்த்தோம்ல. யோவாப்பு, அபிஷா, யோவெல்லாம் ஆசகேல்லாம் படைத்தலைவனா இருந்தவர்கள்னு சொல்லி பார்த்தோம்ல, இந்த இவங்க தான். அடுத்தல அபிகாயில் குமாரன் வந்து அபி அமாஷா, தாவீதுடைய சகோதரி, ரெண்டாவது சகோதரி பேரு அபிகாயில், அவனுடைய பேரு அமாசா. இவங்கெல்லாம் தாவீதோடு என்ன செய்வாங்க? படைத்தலைவர்கள், யுத்த தலைவர்களா இருப்பாங்க. அவருக்கு தண்ணி கேட்கும் போதெல்லாம் என்ன செய்வாங்க? தன்னோட உயிரை பணைய வச்சுட்டு போய் என்ன செய்வாங்க? பெலிஸ்த தேசத்துல போய் தண்ணியெல்லாம் கொண்டு வருவாங்க. இப்படியெல்லாம் என்ன செய்றாங்க? அவங்களோடு ஆஹ் தாவீதோடு இருக்கிறவராக இருந்தவங்க.
தாவீதுடைய அத்தை பிள்ளைகள், சகோதரி தாவீதுடைய சகோதரி பிள்ளைகள் இவங்கெல்லாம். அடுத்தபடியாக எஸ்ரோம். எஸ்ரோனின் குமாரர்கள் வந்து யாரு? காலேப்பு. எஸ்ரோனுடைய குமாரர்கள், எஸ்ரோன்னா யாரு? பாரேசுடைய குமாரர்கள். எஸ்ரோனுடைய குமாரன் தான் காலேப்பு. இவன் வந்து எரியோத்து எண்ணப்பட்ட தன் பெண் ஜாதியாகிய அஸ்பாலலை பெற்ற குமாரர்கள் ஏசேர், சோபாப், அர்தோன் என்பவர்களாம். அடுத்தபடியாக இந்த அஸ்பால் மரிச்சு போன பிறகு காலேப்பு என்ன யாரை பண்ணியிருக்கான்னா எப்ராத்தை என்ன செய்யறான்? விவாகம் பண்ணியிருக்கிறான். ரெண்டாவது திருமணம் செய்து முடிச்சிருக்கான். இவனுக்கு ஊர் என்கிற குமாரன் பிறக்கிறான். ஊர் வந்து ஊரியை பெற்றான். ஊரி வந்து பெசலேலை பெற்றான். பெசலேல் யாரு? ஆஹ் நம்ம ஆசாரியத்துல ஆசார ஆசாரிப்பு கூடாரத்துல உம் சகல பொருட்கள்லாம் செய்ய கற்றுக்கொண்டான்னு சொல்லி பார்த்தாலும் அந்த பெசலேல். இப்போ பெசலேலுக்கு அடுத்தல எஸ்ரோம் என்னதான் இப்ப அறுபது வயதா இருக்கும் போது அந்த கிளையாத்தி தகப்பன மாகாரின் குமாரத்தி என்ன செய்யறான்? விவாகம் பண்றான். அஸ்பால் செத்து பண்ணோடனே எப்ராத்து விவாகம் பண்றான். எப்ராத்துக்கு அப்புறம் என்ன செய்யறான்? ஆஹ் மாகிரின் குமாரத்தி என்ன செய்யறான்? விவாகம் பண்றான் அந்த எஸ்ரோன் ஆஹ் பாரேசனுடைய குமாரன். இவன் விவாகம் பண்ண பிறகு என்ன செய்யறான்னா இவளுக்கு வந்து ரெகுப்பு பெற்றான். அந்த ரெகுப்பு வந்து யாரு? யாவீரை பெற்றான். யாவீரு கிளையா தேசத்துல இருபத்தி மூன்று ஊர்கள் அவனுக்கு இருந்துச்சான். ஏன்னா வந்து கிளையா தேசத்துல அவனோட தாத்தா மூலமா இவனுக்கு என்னது இருபத்தி மூன்று ஊர்கள் என்ன செய்து கிடைக்கப்பட்டிருக்கு. அடுத்தல கேசூர், ஆராம், யாவீர் இந்த கிராமங்கள் அவனுக்கு என்னது கிடைக்கப்பட்டிருக்கு. கேனாத்தில் உள்ள கிராமங்கள் அறுபது ஊர்கள் அவனுக்கு என்ன செய்து கொடுக்கப்பட்டிருக்கு. இவெல்லாம் அவங்க கையில வாங்கியிருக்கிறாப்ப. இவர்கள் எல்லாரும் கிளையாத்தின் தகப்பனாகிய மாகிரின் குமாரர்கள். மாகிரின் கிளையா தேசத்துல உள்ள மாகிரின் குமாரத்தை விவாகம் பண்ணி கொடுத்தனால கிளையாத்தன் என்ன செய்றான்? அவருடைய பேரமர்களுக்கு இதில் மகளுக்கு என்ன செய்றான்? அந்த பொருட்களை இந்த தேசத்துல என்ன செய்றான்? அவனுக்கு கொடுக்க கொடுத்திருக்கிறான். இந்த காலேப்பு ஊரானாகிய எப்ராத்தியாயில எஸ்ரோன் என்ன செஞ்சுட்டான்? இப்ப இறந்து போயிட்டான். காலேப்பு ஆஹ் எப்ராத்தியாலையும் என்ன செஞ்ச விவாகம் பண்ணான்னு சொல்லி பார்த்தோம். அந்த எப்ரான் தேசத்துல எஸ்ரோன் என்ன செய்றான்? இப்ப இறந்து போயிட்டான். இறந்து போனோன்னு தன்னோட அப்பா இறந்து போயிட்டாரு. உடனே இப்ப எஸ்ரோனின் பெண் ஜாதி இருக்கால அவ பேரு அபியாலாம். எஸ்ரோனின் பெண் ஜாதி பேரு அபியாலாம். இந்த அபியால் வந்து அஹ் அபியால் வந்து அவனுக்கு தெக்கவன் தகப்பனாகிய அசூரை பெற்றிருக்கிறான். ஆஹ் அப்புறம் வந்து எஸ்ரோனுக்கு முதற் பிறந்த எருமேலும் குமாரன் ராம் என்னும் மூத்தவனும் பூனா, ஊரேன், ஒத்சேம், அகியா என்பவர்களுமா. அடுத்தல அத்தாரால் என்னும் பேருல வேறொரு மனைவியும் யார் எஸ்ரோம் கட்டியிருக்கிறான். அந்த அவள் மூலமா அவளுடைய மனைவி மூலமா எருமேலுக்கு அத்தாரால் என்னும் பேருல வேறொரு மனைவியும் எருமேலுக்குள்ள என்ன இருக்கிறாளாம். இவள் ஓனாமின் தாயாம். ஓனாமுக்கு இவள் யாரு? அத்தாரால் தாயா இருக்கிறா. அந்த எருமேலுக்கு அவருடைய மகன் எருமேல் இருக்கால, எருமேலுக்கு முதற் பிறந்தவன் ராமன் குமாரன் மாஸ், யாமீன், எஸ்கேர் என்பவர்களாம். அடுத்தல ஓனாவின் குமாரர் சம்மா, யாதா என்பவர்களாம். சம்மாயின் குமாரர்கள் நாதாப், அபிசூர் என்பவர்களாம். அபிசூருடைய மனைவியின் பேர் வந்து அபியாயலாம். அவள் அவனுக்கு அக்பாலும் மோரிகையும் பெற்றிருக்கலாம். அடுத்தல நாதாவின் குமாரர்கள் சேலேத்து, அப்பாயி என்பவர்களாம். ஆஹ்.
இந்த சேலத்துக்கு என்ன செய்யல, புத்திரரே கிடையாது. புத்திரர் இல்லாம குழந்தையே இல்லாம என்ன செய்யறான், சேலத்து மரிச்சு போயிட்டான். அந்த அடுத்தல நாதாவின் குமாரர்கள் சேலத் அப்பாயின்னு பார்த்தோம்ல, சேலத்துக்கு குழந்தை எல்லாம் மரிச்சு போயிட்டான்னு சொல்லி பார்த்தோம். அந்த அப்பா இருக்கால அப்பாயினுடைய குமாரர்கள் இசி முதலானவர்களாம். இசியின் குமாரன் சேசான் முதலானவர்களாம். சேசானுடைய குமாரத்திக்கு அக்லாயாம். இந்த அடுத்த வந்து சம்மாய். இந்த சம்மாய்க்கு என்ன அப்படின்னா சம்மாயின் சகோதரனாகிய யாதாவின் குமாரன் எத்தேர், யோனத்தான் என்பவர்களாம். இந்த எத்தேர் வந்து குமாரர் இல்லாம என்ன செய்றான், இவனும் என்ன செய்றான், மரிச்சு போயிருக்கிறான். சேலேத் புத்திரர் இல்லாமல் குழந்தை பாக்கியமே இல்லாம மரிச்சு போயிருக்கிறான். ஏத்தேருக்கு குமாரத்தில் இருக்கிறான், குமாரர்கள் கிடையாது, குமாரர் இல்லாம இவன் மரிச்சு போயிருக்கிறான். அடுத்தல அந்த யோனாத்தானின் குமாரர்கள் பெலேத், காசா என்பவர்களாம். இவர்கள் எருமியலின் புத்திரர்களாம். ஆஹ் அந்த சேசான் பார்த்தால சேசானுக்கு ஆஹ் குமாரத்திகள் அன்று குமாரர்கள் இல்லை. சேசானுக்கு குமாரத்திகள் இருக்காங்க, குமாரர்கள் இல்லை. யோனத்தானுக்கு குமாரர்கள், எத்தேருக்கு குமாரர்கள் இல்லாம மரித்தான்னு சொல்லி பார்த்தோம். சேலைக்கு புத்திரர் இல்லாம மரித்தான்னு சொல்லி பார்த்தோம். இந்த சேசானுக்கு குமாரத்திகளை என்று குமாரர்கள் இல்லை. சேசானுடைய ஆஹ் சேசானுடைய சேசானுக்கு எர்கா என்னும் பேருல எகிப்திய வேலைக்காரன் ஒருவன் என்ன செய்றான் இருக்கிறான். அந்த எகிப்திய வேலைக்காரன் இருந்தனால இவன் என்ன செய்றான், சேசான் குமாரத்திகள் என்று குமாரர்கள் இல்லைன்னு சொல்லி பாக்குறோம்ல. இவன் என்ன செய்றான், இந்த சேசானுக்கு எர்கா என்கிற பேருல எகிப்திய வேலைக்காரன் என்ன செய்றான், வீட்டுல இருக்கிறான். இந்த வேலைக்காரி என்ன செய்றான், தன்னுடைய மகளுக்கு என்ன செய்றான், ஒரு குமாரத்தி அவளுக்கு என்ன செய்றான், திருமணம் செய்து கொடுக்கான். தன்னுடைய வேலைக்காரனுக்கு தன்னுடைய குமாரத்தி என்ன செய்றான், திருமணம் செய்து கொடுக்குறான். அவர்கள் மூலமா வந்து அத்தாயின்னு சொல்லி ஒரு குமார குமாரத்தை பெற்றெடுக்கிறான். அந்த அத்தாயி மூலமா நாதானை பெற்றெடுக்கிறான். நாதான் மூலமா சாபாத், சாபாத் மூலமா எப்லா, எப்லா மூலம் ஓபேத், ஓபேத் எகு பெற்றிருக்கிறான். எகுத் அஸ்ரியா பெற்றிருக்கிறான். அஸ்ரியா எலேசை பெற்றிருக்கிறான். எலேஸ் எலியாசாரை பெற்றிருக்கான். எலியாசார் சிஸ்மாயை பெற்றிருக்கான். சிஸ்மாய் சல்லுமை பெற்றிருக்கான். சல்லும் எக்கமியாவை பெற்றிருக்கான். எக்கமியா எலிசாமை பெற்றிருக்கிறான். ஆஹ் அடுத்தல எர்மியலின் சகோதரனாகிய காலேபின் குமாரர்கள். எர்மியலின் சகோதரனாகிய காலேபின் குமாரர் வந்து அஹ் சீப்பின் தகப்பனாகிய மேசா என்னும் முதற் பிறந்தவனா. அடுத்தல எப்ரோனின் தகப்பனாகிய மேரசாவின் குமாரர்கள் இவங்கெல்லாம். ஆஹ் இப்ப வந்து இந்த எப்ரோனுடைய குமாரர்கள் ஆஹ் எர்மியலின் சகோதரனாகிய காலேபின் குமாரர்கள் சீப்பின் தகப்பனாகிய சி மேசா, அடுத்தல மேராசாவின் எப்ரோனின் தகப்பனாகிய மேராசா, ரெண்டு பையன் ஆஹ் காலேபுடைய குமாரர்கள். இந்த எப்ரோனின் குமாரர்கள் யாருன்னா கோலாகு, எப்ராஹிம் பார்வோனுடைய குழந்தைகள் கோராகு, தப்புவா, ரெக்கேம், ஆஹ் சேமா என்பவர்களாம். சேமா எர்காவின் தகப்பனாகிய ரேகம் பெற்றானா, ரெக்கேம் சம்மாய் பெற்றானாம். அந்த கோராகு தான் எது, கோராகு தாத்தான் அபிராமி கூட்டத்துல சேர்ந்தவன், கர்த்தருடைய நாமத்தை தூசிக்கிறவன், பூமி விழுங்கி போட்டுச்சு அந்த கோராகு. அடுத்தலம் சேமா சப்பாயின் தகப்பனாகிய ரெக்கேம் என்பவன் ரெக்காயும் சம்மாயை பெற்றிருக்கான். சம்மாயின் குமாரன் மாகோன், மாகோனுடைய குமாரன் பெத்சூரின் தகப்பனாம். அப்புறம் காலேபிக்கு மறுமனை ஆட்டி இருக்கிறான். இந்த மறுமனை ஆட்டி பேர் வந்து மறுமனையாட்டியாக்கி எப்பால் என்ன செய்றா? ஆரானையும் பெற்றிருக்கா, மோஷாவையும் பெற்றிருக்கா, காரேசியும் காசேரையும் பெற்றிருக்கா. மூன்று குமாரர்கள் என்ன செய்றா? காலேபுடைய மறுமனையாட்டி பெற்றிருக்கிறா. இந்த ஆரானுடைய மறு மறுமனையாட்டி மூத்த குமாரன் ஆரான், ஆரானுடைய குமாரர் என்ன செய்றான்? காதேசி பெற்றிருக்கான். ஆஹ் அடுத்தல யாதாயின் குமாரர் ரேகேம், யோதாம், சேகாம், பேலேத், எப்பா, சாகாப் என்பவர்கள். இவர்கள் காலேபினுடைய மறுமனையாட்டி மூலம் பிறந்த குழந்தைகள். அடுத்தபடியாக காலேபின் மறுமனையாட்டி இன்னொரு மாகாளையும் என்ன செய்றான்? திருமணம் முடிச்சிருக்கிறான். மாகாளுக்கு பிறந்த குமாரர் சேபர் திருக்கனாஸ் பெற்றிருக்கிறான். அவள் மத்மனாவில் தகப்பனாகிய சாகாபையும் மத்மனாவுக்கு கிபியாவுக்கு தகப்பனாகிய சேலாவையும் பெற்றானாம். காலேபின் குமாரத்தி அக்சாள் என்பவள். காலேபுக்கு அக்சாள் என்று சொல்லி ஒரு குமாரத்தி என்ன செய்றா? பிறக்கப்பட்டிருக்கிறார். ஆஹ் இவன் வந்து எப்ரா எப்ராத்தாவிடத்தில் முதல் பிறந்த ஊருடைய குமாரனாகிய காலேபின் குமாரர்கள் கிரியாத்தீமின் மூப்பனான சோபால், மூப்பன் சொல்லி வைக்கணும் மூப்பன், பெத்லேயின் மூப்பனாகிய சல்மா, பெத்காரின் மூப்பனான ஆரேப், இதெல்லாம் எப்ராத்திலிருந்து பிறந்தவர்களாம். அடுத்தல அந்த கிரியாத் யாரிமில்ல மூப்பனாவன் சோபாலின் குமாரர் ஆரவே, ஆசியா, மெனுவேல் என்பவர்களாம். கிரியாத்தில் உள்ள வம்சங்கள், மூப்பன் வந்துட்டு வம்சம் வந்துட்டு ஒவ்வொரு ஜாதிகளும் அந்தந்த பேர்ல வரும்ல, அதுல கிரியாத் யாரிம்ல வம்சங்கள் பிரிக்கப்படுது. இந்த வம்சங்கள் ஏத்தியர், பூசியர், கமாத்தியர், மிஸ்ராயிமருமா. இவர்களிடத்துல சோராத்தியர், இஸ்ரவேல் பிறந்தார்களாம். அடுத்துல சல்மானுடைய சந்ததிகள், சல்மானுடைய சந்ததிகள் சந்ததி வர்ற இடத்துல மூப்பன் பார்த்தோம், அடுத்துல வம்சம் பார்த்தோம், இப்ப சந்ததி வந்துச்சு. ஆஹ் அடுத்துல நம்ம யாரு யூதாவில பிரபுக்கள் பார்த்தோம். இப்ப சல்மானின் சந்ததிகளை பெத்லகேமியரும் நெப்பாத்தியமியரும் பெத்யபாத் என்னும் அதிரோத் ஊராரும் மானாத்தியர்களும் சொசியர்களும் பாதி ஜனங்களுமா. யாபேசில் குடியிருந்த ஆஹ் கணக்கரின் வம்சங்கள் கிராத்தியர், சீமாத்தியர், கக்காத்தியருமா. இல்ல ரேகா பீட்டாரின் தகப்பனாகிய அம்மாத்தின் சந்ததியான கேனியர் இருந்தாங்களாம். கேனியர் இது அவங்களும் ஒரு வம்சங்கள் வருவாங்க, கேனியர்கள். இப்படியாக நம்ம என்ன செய்றோம்? ஒன்னாலாகமம் ஒன்னாவது அதிகாரம் ரெண்டாவது அதிகாரத்துல நம்ம என்ன செய்றோம்? பைபிள்ல உள்ள ஆதியாகமத்திலிருந்து வந்த அட்டவணைகளை நம்ம என்ன செய்றோம்? பார்த்துட்டு வரோம். இனி வந்து நம்ம வந்து யாரு பேரேஸ் ஆஹ் யூதாவுடைய குமாரர்கள் பாரேஸ் சொல்லி பார்த்தால் அது மருமகள் மூலம் பிறந்த குறை பாரேஸ் சந்ததியில தான் யாரு தாவீது பிறந்து வந்தான்னு சொல்லி பார்த்தோம். போவாசு ந- நகசோன், நகசோன் சல்மா பெற்றான், சல்மோன் போவாசு பெற்றான், போவாசு ஓபேதை பெற்றான், ஓபேத் ஈசாய் பெற்றான். ஈசானுடைய குமாரர்கள் ஏழாவது நபரும் தாவீது மூலமா கர்த்தர் ராஜாவா தேர்ந்தெடுத்தாருன்னு சொல்லி பார்த்தோம்ல. அந்த தாவீதினுடைய சந்ததி அஹ் வந்து நம்ம மூன்றாவது அதிகாரத்துல என்ன செய்வோம் பார்ப்போம். ஆஹ் இது வரைக்கும் நம்ம வந்து என்ன செய்றோம்? தாவீதுக்கு முன்னால் உள்ள சந்ததிகள் வரைக்கும் நம்ம சுருக்கமா என்ன செஞ்சுட்டோம், எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். ஆதியாகமம் தெரிஞ்சு வரைக்கும் ஆதியாகமம், யாத்திரை, லேவியராகமம், என்ன உபாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள், ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள், ஒன்று சாமுவேல், ரெண்டு சாமுவேல், ஒன்று ராஜாக்கள், ரெண்டு ராஜாக்கள். இந்த இது இவ்வளவும் என்ன செய்றோம் நம்ம சுருக்கமா என்ன செய்றோம் ரெண்டு அதிகாரத்துல நம்ம பார்த்துட்டோம். ஆஹ் மூன்றாவது அதிகாரத்துல இருந்து இன்னும் அடுத்தபடியாக சுருக்கமா உள்ளதை பார்ப்போம். தெளிவா உள்ளதையும் ஆஹ் நாலு ராஜாக்கள்ல விடுபட்டதெல்லாம் நாலாகமத்துல தெளிவா வரும். அதை நம்ம பார்ப்போம். கர்த்தர் தான் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.